இவங்க ரெண்டு பேரும் மனைவியும் இவரும் திருநீலநக்கரும் வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகங்களை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி செய்து கொண்டே இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சிலந்தி வந்து சிவபெருமானுடைய மேல மேனியில விழுது. இப்போ விழுந்த உடனே கையில தட்டி விடுறதுக்கு இந்த அம்மையாருக்கு மனசு வரல. ஏன்னா கைப்பட்டு எம்பெருமானுக்கு வலிச்சுடுமா. அதனால என்ன பண்றாங்க, தன்னுடைய வாயால் ஊதி அந்த சிலந்தியை வந்து துரத்துறாங்க. இவங்க வந்து வாயில ஊதுறாங்க பாருங்க. ஊதின உடனே அந்த காத்து பட்ட உடனே அந்த சிலந்தி வந்து அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு ஓடிடுது. இப்போ இதை பார்த்த உடனே அடியாருக்கு கோபம் வந்தது பாருங்க. என்ன தவறு செஞ்சு விட்டேன், உன்னுடைய வாயால் வந்து ஊதி உன்னுடைய வாயில் இருக்கக்கூடிய எச்சி வந்து எம்பெருமான் மீது தெறிக்கு விடுற மாதிரி செஞ்சிட்டியே, இது மாபெரும் பிழையாயிற்றே, இதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி இனிமேல் நீ வந்து உன்னை ஒதுக்கி வைக்கிறேன், நான் வந்து உன்னை துறந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாரு இந்த திருநீலநக்க நாயனார்.